அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வக்ரம் பெற்று கும்பராசியில் சஞ்சரித்து வந்த புதன் பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாகி அங்கு நீச்சம் பெறுகிறார். அது மட்டுமில்லாமல் அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் ராகு சுக்கிரன் சூரியனோடு இணைகிறார்கள். இந்த காலகட்டம் என்பது நீங்கள் வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில விருச்சிக ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு சுக்கிரன் சூரியன் புதன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். அது மட்டுமில்லாமல் புதன் பகவானை பொறுத்தவரைக்கும் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அணுகு வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏனென்றால் செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறாரு, மீனத்தில் நீச்சம் அடைகிறார். அறிவு ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம் மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழ்கிறார் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எவ்வாறு வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானால் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகமாக உள்ளது. அது மட்டுமில்லாமல் ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என நம்பப்படுகிறது. அந்த வகையில் விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இதுவரை அஷ்டமத்தில் வக்ரகதியில் இருந்து வந்த செவ்வாய் தற்போது பாக்கியஸ்தானத்திற்கு சென்று சஞ்சரிக்கிறாருங்க. இதனால உங்களுடைய மனதில் ஏற்பட்டு வந்த சங்கடங்கள் அனைத்துமே குறைந்து தைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த புதன் பெயர் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம செயல்கள்ல ஒரு நேர்த்தி இருக்குங்க. நல்லவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. பொருளாதாரம் எதிர்பார்த்தபடி ஏமாற்றம் ஏமாற்றம் தராமல் இருக்குங்க. குருவினுடைய பார்வை ராசியில் விழுவதால் குழந்தைகளுடைய படிப்பு, வேலை முதலிய முயற்சிகள்ல நல்ல பலன் கிடைப்பதோடு குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகள் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம வியாபாரத்தில் புடி புதிய வாடிக்கையாளர்கள் சேர்வார்கள். உயரதிகாரிகளுடைய ஒத்துழைப்பும் பாராட்டும் அங்கீகாரமும் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அதே போல் சுகஸ்தானத்தில் சனி அமர்ந்திருப்பதும் அவரோடு புதன் இணைந்திருப்பதும் மன சஞ்சலங்களை உருவாக்குங்க. எதை சந்தேகத்தோடு அணுகும்படி செய்யுங்க. இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்கள் அஷ்டம செவ்வாய் என்பதால் அந்த நேரத்தில் புதிய முயற்சிகளை செய்ய வேண்டாம். ஒரு முயற்சியை மேற்கொள்வதற்கு முன்னர் ஒரு முறைக்கு இருமுறை ஆழ்ந்து சிந்தித்து பெரியவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. பொறுமையும் வார்த்தைகள்ல கவனமும் தேவைங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தில் உள்ள ராகுவால் பிரச்சனைகள் விஷயத்தில் சிறிது கருத்து உரசல்கள் ஏற்படுங்க. கூடுமான வரைக்கும் இது மாதிரியான நேரங்கள்ல குடும்பத்தாருடன் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்கள்ல சூரியன், குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய மூவருமே இந்த புதன் பெயர்ச்சி தருணங்கள்ல உங்களுக்கு ஆதரவாக வலம் வருகிறாங்க. இதனால் தேவையான அளவிற்கு வருமானம் என்பது கிடைத்து கொண்டே இருப்பதால் பண பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம சேமிப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் சனி ராகு சேர்க்கை ஏற்படுவதால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியங்க. இரவு நேரங்கள் வாகனம் ஓட்டுவதையும் தனியாக செல்வதையும் தவிர்ப்பது நல்லது. நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதமும் ஒற்றுமை குறைவும் ஏற்படக்கூடுங்க. சிறு உடல் உபாதையானாலும் கூட மருத்துவரிடம் காட்டி சிகிச்சை பெறுவது நன்மை செய்யும். திருமண முயற்சிகள்ல சிறு தடங்களும் குழப்பமும் ஏற்பட்டு அதன் பிறகு வரன் நிச்சயமாகும். சிறு விஷயங்களுக்கு கூட அதிக அலைச்சலும் பிரயாசையும் இருக்குங்க. மனதில் ஏதோ ஒரு குறை வருத்தி கொண்டே இருக்குங்க. கணவன் மனைவி இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அர்த்தாஷ்டக ராசியில் சனி பகவான் இருப்பதும் ராகுவும் சேர்ந்திருப்பதால் வேலை சுமை சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு அன்றாட பணிகள்ல வெறுப்பை ஏற்படுத்தும். நியாயமாகவே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு காரணமில்லாமல் தள்ளி போடப்படுங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் விருச்சக ராசியினருக்கு ஒரு சில ஏமாற்றங்களுக்கு பிறகு நல்ல ஒரு பணி அமைய இருக்குது. இந்த வேலையை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த வேலையை அடிப்படையாக வைத்து வேறொரு நல்ல நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல இந்த காலகட்டங்கள்ல நீங்கள் எவ்வளவுதான் உழைத்தாலும் கூட நிர்வாகத்தினரையும் மேலதிகாரிகளையும் உங்களால் திருப்தி செய்ய இயலாதுங்க. எந்த சமயம் நம் வேலைக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்ற ஒரு அச்சம் மனதை அரித்து வந்த நிலை மாறி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இந்த புதன் பெயர்ச்சிக்கு பிறகு எதிர்பார்க்க முடியும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் வியாபாரம் சந்தையில் நியாயமற்ற போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். நிதி நிறுவனங்கள் எதிர்பாராத பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. அதே போல வெளி மாநில தொழிலாளர்கள் புதிய பிரச்சனைகளை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. இந்த காலகட்டங்கள்ல நிதி நெருக்கடியை நீங்கள் சமாளிக்க நேரிடும். குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி துறையினர் முன் அனுபவம் இல்லாமல் சரக்குகளை கடனுக்கு அனுப்ப வேண்டாம். முன்பணம் வாங்கி கொண்டு சரக்குகள் அனுப்புவது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அந்த வகையில் விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள ஏதோ ஒரு ஆலயத்திற்கு சென்று நவகிரக புதன் பகவானை ஒன்பது முறை வலம் வந்து வணங்கி வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.